இப்போ நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு போறோம். இப்ப உதாரணத்துக்கு இந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசை நடப்பதாக வைத்துக் கொண்டால் ஒன்னாம் பாவத்துக்கு நன்மை செய்வாரா தீமை செய்வாரா?
நன்மை செய்வார் சார்.
ஒன்னாம் பாவத்துக்கு ஏன்?
இரண்டு ஒன்றாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவத்துல இருக்கிறது சார்.
சரி
அது நன்மையை செய்யும் சார். வளர்ச்சி அடைய செய்யும் சார்.
சரி சரி.
தடுக்காது சார்.
பதினொன்னாம் அதிபதி தன் வீட்டுக்கு நாலுல இருக்காருங்க.
இல்ல ஒன்னாம் பாவாதிபதி ஒன்னாம் பாவத்துக்கு தான் நாம் பேசுறோம்.
அதனால வந்து
ஒன்னாம் பாவத்துக்கு தான் சார் பேசுறோம் செவ்வாய் திசை வந்தால். சரி, ரெண்டாம் பாவத்துக்கு அவரு நன் ரெண்டாம் பாவத்தை நன்மை செய்வாரா தீமை செய்வாரா?
நன்மை செய்வார் சார்.
நன்மை செய்வார்.
அப்ப சண்டையெல்லாம் வராதா?
நிச்சயம் வரும்.
இப்ப எட்டாம் அதிபதியா இருக்கிறாருன்னு வச்சுக்கோ ஒரு எக்ஸாம்பிள், ரெண்டாவது ரெண்டுல செவ்வாய் இருக்கிறாரு, எட்டாம் அதிபதியா இருந்தா
வரும் சார்.
கண்டிப்பா சண்டை வரும் சார்.
ஆஹ் இப்ப இந்த இடத்துக்கு வந்து நம்ம ஒரு வித்தியாசம் என்னன்னா அவரோட பொசிஷன் அப்படிங்கிறது வேற, அவர் ஒரு பாவத்தை இயக்குறதுங்கிறது வேற. கரெக்டா? இப்ப இந்த இடத்துல பர்டிகுலரா அதே பாவத்துக்கு நம்ம பார்க்கும்போது அந்த பாவத்துக்கு அவர் சுபரா பாவரான்னு பார்க்கணும்.
ஆமா சார்.
கரெக்டுங்களா?
ஆமா சார்.
ஓகே. இப்ப மூணாம் பாவத்தை இயக்கிறார், நன்மை செய்வாரா அந்த பாவத்துக்கு தீமை செய்வாரா?
தீமை செய்வார் சார்.
சரி, ஏன் தீமை செய்யறாரு மூணாம் பாவத்துக்கு செவ்வாய்?
அந்த பாவத்துக்கு பன்னெண்டுல மறைகிறார்.
ஆஹ் தன்னுடைய பாவத்துக்கு பன்னெண்டுல போறதுனால மூணாம் பாவத்தை தன்னுடைய தசாபத்தில இயக்க விட மாட்டாரா?
ஆமா சார்.
ஓகே. இப்ப நாலாம் பாவத்துக்கு நன்மை செய்வாரா தீமை செய்வாரா?
நல்லது செய்வார் சார்.
நன்மை செய்வார் சார். நன்மை செய்வார்.
நன்மை செய்வார்.
பல மடங்கு நல்லது செய்வார் சார்.
அப்ப இந்த காலத்துல நாலாம் பாவம் இயங்குமா?
இயங்கும் சார்.
ஏன்
நாலாம் பாவத்துக்கான பயன் சரியா இருக்குமா?
இயங்கும் சார்.
இருக்கும் சார்.
இருக்கும் சார்.
இருக்கும் சார்.
சார் ஒரு கேள்வி சரிங்க. சார் இப்ப நாலாம் பாவத்துக்கு செவ்வாய் வந்து பதினொன்னுல இருக்காரு சார். அது வந்து நாலாம் பாவத்தை வந்து தடுக்க மாட்டாரு. ஆனா இதே செவ்வாய் வந்து நாலாம் பாவத்துக்கு எட்டாம் பாவ அதிபதியா வராரு. அதை நம்ம பார்க்கணுமா சார்?
அதெல்லாம் வேண்டியது இல்லை. நாலாம் பாவத்தை இப்ப இயக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கிறாரா இல்லையா?
இல்ல.
கொடுக்குறாரு சார்.
கொடுக்குறார்.
கொடுக்குறார்.
கொடுக்குறாரு சார். ஓகே சார்.
இந்த ஸ்டெப் மட்டும் புரிஞ்சா சரி.
சரிங்க சார்.
இவர் என்ன வேணா இருக்கட்டும்.
சரிங்க சார்.
இப்ப அவர் வந்து நான் ஒரு இடம் வாங்க போறாரு,
சரிங்க.
கடன் வாங்கி வாங்குறாரா லஞ்சம் வாங்கி வாங்குறாரா லிட்டிகேஷன் லேண்ட் வாங்குறாரான்னு மேட்டர் இல்ல. அதெல்லாம் நீங்க சொல்ற அந்த எட்டாம் பாவம் ஆறாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்துக்குள்ள சம்பந்தப்படுது, அது வேற. இப்ப எப்படியாவது லேண்ட வாங்குறாரா மாட்டாரா?
வாங்குவார் சார்.
வாங்குவார்.
வாங்குவார்.
சரி, அஞ்சாம் பாவத்துக்கு செவ்வாய் அஞ்சாம் பாவ செவ்வாய் அஞ்சாம் பாவத்தை இயக்க அனுமதிப்பாரா, அனுமதிக்க மாட்டாரா?
கொஞ்சம் தூரம் இல்ல சார், ஆரம்பிச்சு பாதியில விட்டுருவாரு சார்.
மாட்டார் மாட்டார்.
எல்லாரும் இது ஓகேவா சார்?
Yes sir.
Okay.
ஆரம்பிச்சு பாதியில விட்டுருவாருன்னா என்ன அர்த்தம் அஞ்சாம் பாவத்துக்கு?
பத்துல இருக்காரு சார்.
ஒரு எக்ஸாம்பிள் குழந்தைக்கே எடுத்துக்கோங்க.
அதனால
செவ்வாய் தசை நடக்குது, குழந்தை பிறன் கன்சீவ் ஆன உடனே அபார்ஷன் ஆகுமா, குழந்தை பிறந்து இறக்குமா?
இது குழந்தை பிறந்து அதை விட்டு
குழந்தை பிறந்துரும் சார்.
இல்லை சார், கன்சீவ்
தள்ளி போற மாதிரி இருக்கும் சார்.
செவ்வாய் தீய திசையாக நடப்பதாக வைத்துக் கொள்வோம்.
கன்சீவ் ஆகும்போதே அபார்ஷன் ஆகிடும்.
அஞ்சாம் பாவங்கிறது குழந்தைக்கான பருவ காலமா வச்சுக்குவோம். இப்போ ஒரு பலன் எடுக்கிற போது கன்சீவ் ஆகி பத்து நாளுக்கு அப்புறம் அபோர்ஷன் ஆயிருமா, மூணு மாசத்துக்கு அப்புறம் அபோர்ஷன் ஆயிருமா, அல்லது குழந்தை பிறந்து இறந்துருமா?
சரி. பிறந்து பிறந்து தள்ளி போற மாதிரி
குழந்தை பிறந்துதான் சார் நடக்கும்.
ஒரு சம்பவம் தொடங்கி நடந்து கொண்டிருக்கும் போது அது முழுமை பெறாமல் பாதிக்கக்கூடிய வாய்ப்பை தரும்.
இருக்கும் சார்.
கரெக்டுங்களா?
ஆமா சார்.
ஆமா.
சரி, இப்ப இது வந்து உயிர் காரத்துவத்தை பார்த்தோம். இப்ப ஒரு பொருள் காரத்துவம் பார்ப்போம். இப்ப ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாரு. முதல்ல ஒரு பத்து லட்சம் போடுறாரு, ரெண்டாவது ஒரு கோடி போடுறாரு. பத்து லட்சம் வந்துருமா வராதா?
வளரும்.
வந்துரும் சார்.
வந்துரும் சார். இப்ப புரியுதா? இந்த இடம் நல்ல சில சில பாயிண்ட் தான், சின்ன சின்ன பாயிண்ட் உங்களுக்கு அழகா தூக்கி கொடுக்கும்.
புரியுது சார். புரியுது.
முதல்ல பத்து லட்சம் போடுறாரு, ரெண்டாவது ஒரு கோடி போடுறாரு. பத்து லட்சம் வந்துரும், ஒரு கோடி வராது.
ஒரு வர
முதல் மீன் வந்ததுக்கு அப்புறம் தானே ஒரு கோடிக்கு போவாரு.
ஆமா சார்.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
அஞ்சாம் இடம்ங்கிறது ஷேர் மார்க்கெட்டு இன்வெஸ்ட்மெண்ட், கரெக்டுங்களா?
ஆமா சார்.
ஆமா.
அது அது தன்னுடைய பாவத்துக்கு எங்க இருக்கிறாரு?
பத்துக்கு
திசை வந்து அந்த பாவத்தை சரியா கொண்டு போவாரா போக மாட்டாரா?
பத்து
கொண்டு போக மாட்டாரு சார். முடிவுக்கு
போக மாட்டாங்க.
முதல்ல கொண்டு போவார்ல,
போக மாட்டார். முதல்ல கொண்டு போவார்.
கொண்டு வந்து
பத்து லட்சத்தை கொடுத்துருவாருல்ல.
ஆமா.
கண்டிப்பா கொடுப்பாரு சார்.
அடுத்து பத்து லட்சம் வந்துருச்சுன்னு என்ன பண்ணுவாரு?
ஒரு கோடி போவார் சார்.
சொல்லுவாரு உங்ககிட்ட, இப்ப வந்து நான் பத்து லட்சம் போட்டேன், பக்காவா வந்துருச்சு, இப்ப ஒரு கோடி இறக்க போறேன். அப்ப நீங்க என்ன சொல்லணும்?
வேண்டான்னு சொல்லுங்க சார்.
வேண்டாம்னு சொல்லணும். அப்ப கொடுத்து கெடுப்பாரா?
ஆமா சார்.
அதுதான் இங்க சூட்சும பலன். நீங்க எங்க சொல்லியிருக்கீங்களா அஞ்சு குடையவன் ரெண்டுல இருந்து திசை நடத்தும் போது ஷேர் மார்க்கெட்ல கொடுத்து கெடுப்பாரு எங்காவது நீங்க பலன் எடுக்க முடியுமா?
இல்ல சார்.
எங்காவது சொல்லியிருக்காங்களா உங்களுக்கு?
அஞ்சு இல்ல சார்.
Correct sir.
நான் சொன்னது ஒரு சின்ன சாம்பிள் தான். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பலன்களை நீங்க டிஃபரன்ஸ் பண்ணி எடுக்கலாம். நீங்க சூத்திரத்தை புரிஞ்சுட்டா உங்களால எதையும் சாதிக்க முடியும், எந்த சூழ்நிலையும் உங்களால வாழ முடியும். நான் சூத்திரத்தை தான் கத்துக் கொடுக்க ட்ரை பண்றேன். ஆனா சிலர் வந்து டைரக்டா பலன் மட்டும்தான் கேக்குறீங்க.
சரி.
சரிங்க சார்.
கரெக்டா இல்லைங்களா?
Correct sir.
Correct.
இன்னைக்கு நான் நிறைய பாயிண்ட்ல இது வரைக்கும் சொல்லி தராத பல பாயிண்ட சின்ன சின்ன பாயிண்ட அப்படியே நுட்பமா டச் பண்ணி டச் பண்ணி சொல்லி கொடுத்தேன். எத்திக்ஸ்
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களோட அப்படியே சின்ன சின்னதா அப்டேட் பண்ணிட்டே வந்தேன்.
ஆமா சார்.
சரி.